மனோஜ் அண்ட் விஜயா ரெண்டு பேருமே சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம முத்துவோட வாழ்க்கையில அநியாயத்துக்கு விளாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்கங்க நம்ம முத்துவோட வாழ்க்கையில. ஸோ இதுக்காக அவங்களுக்கு நிச்சயமா ஒரு நாள் தண்டனை கிடைக்கும், கிடைச்சி ஆகணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு வழியா முத்துவோட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முத்து நம்ம மீனா கிட்ட சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ மீனாவும் அதை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. என்னங்க சொல்றீங்க, நீங்க இவ்வளோ நல்ல மனுஷனா இருந்திருக்கீங்க, உங்க வாழ்க்கைக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே கண்ணீர் சிந்துறாங்க. ஏன்னா மீனாவுக்கு எதுவுமே தெரியாது இப்போ வரைக்கும். முத்துவும் இப்போ வரைக்கும் வந்து யார்கிட்டையும் தனக்கு நடந்த இந்த கொடுமையை சொன்னதே கிடையாது. ஸோ அவர் மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். இதே நேரம் வந்து மனோஜ் அந்த இடத்துல இருந்தா இந்நேரம் ஊரையே கூட்டி அவர் எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணியிருப்பாரு அப்படின்றத நம்மளால யூகிக்கவே முடியலை. ஸோ அந்த இடத்துல இருந்தது முத்து அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்துல இருந்து அவர் தப்பிச்சிருக்காரு. அதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் மனோஜோட நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக மனோஜை வந்து யாருமே உயிரோட விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து முத்து பொறுமையாக இருந்திருக்காரு அப்படின்னா உண்மையிலே முத்து கிரேட் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா கேட்குறாங்க, அப்போ நீங்கள் இதனால தான் கிறிஷோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ தூரம் பிரயாசப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் மீனா, எனக்கு நடந்த கொடுமை நாளைக்கு கிறிஷுக்கு நடந்துடக்கூடாது, கிறிஷ் சந்தோஷமாக இருக்கணும், அவன் வந்து என்ன மாதிரி தான் இப்போ அம்மா இல்லை அப்படின்றாம அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான், நாளைக்கு அவன் என்ன மாதிரி ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதை நான் தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அப்போது மீனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சூப்பருங்க, இப்படி நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமக்கு கிடைச்ச ஹஸ்பண்ட் உண்மையிலேயே சூப்பர் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு விடிஞ்சா டெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, யாருக்குன்னா நம்ம கிறிஷ்க்கு வந்து டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ முத்து அதை கிறிஷ்க்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி ரெடி ஆகுறாரு. நீ எதுக்குப்பா அவனை பண்ண, அவன் பண்ணது வந்து நீ தப்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட நீ மன்னிப்பு கேளு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை வந்து மன்னிப்பு கேட்க வந்து அவர் ரெடி பண்ணுறாரு. அவனும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்க போகிறான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக உடன்பாடு கிடையாது அந்த பையனை அடித்ததில்லை. ஏன்னா இவனும் பார்த்தீங்கன்னா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல, அந்த பையன் கோவப்படுத்த போய் தான் அந்த பையன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டான். மற்றபடி அவனுக்கு வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது, அந்த பையனை நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சதும் கிடையாது, நினைக்க போகிறதும் கிடையாது. அப்படின்றதுனால ஒன்னின் பின்னா ஒன்றா வந்து முத்து சொல்லி கிருஷ்ண வந்து ரெடி பண்ணுறாரு. அதே நேரம் அந்த அடி வாங்கினான்ல ஒரு பையன், அந்த பையனோட அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரு மனநல மருத்துவரை கூப்பிட்டு வராரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கிறிஷ் வந்து இதை வேணுக்குனே பண்ணா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அவன் வேணுக்குனே பண்ணலை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா நிச்சயமா நானே அவனை விட தான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மருத்துவரை வந்து கூப்பிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அந்த ஸ்கூலோட ஹெச்ஆர், அதாவது மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன சார் என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதற்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் நான் சொன்னல சார் ஒரு டாக்டர் வருவாங்க, அவங்க வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னல, அந்த டாக்டர் இவர் தான் இப்போ வந்து கிருஷ்ண செக் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அந்த மேனேஜர் கேட்குறாரு, சார் செக்கப்னா நீங்கள் என்ன மாதிரி சார் பண்ணுவீங்க, இதனால பையனுக்கு எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு வந்த டாக்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒன்றும் இல்லை சார், செக்கப்லாம் பெருசாக ஒன்றும் செக்கப் கிடையாது, பாவம் அவனே சின்ன பையன், அவன்கிட்ட வந்து ஒரு ஆப்பிள் அல்லது கொஞ்சம் பணம் இதெல்லாம் கொடுத்து உனக்கு எது முக்கியம் அல்லது உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை அந்த பையன் ஆப்பிள் எடுத்துட்டான் அப்படின்னா பாவம் அந்த பையன் தெரியாமல் செஞ்சுட்டான். அதே பையன் வந்து பணத்தை எடுத்துட்டான் அப்படின்னா நிச்சயமாக இந்த பையன் வந்து வேணுக்கும்னே செஞ்சுருக்கான், ஏதோ ஒரு வன்மத்தில் செஞ்சுருக்கான், அவனுக்கு வந்து எல்லாமே தெரியும், தெரிஞ்சே செஞ்சுருக்கான் அப்படின்றது தான் சார் கணக்கு, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே சார் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி மேனேஜரும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி முத்துவையும் கூட்டு வர சொல்லிட்டாங்க. அந்த பையனை கூட்டுவாங்க, டாக்டர் வரணுமா செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பையனும் வந்துட்டா. ஸோ இப்போ செக் பண்ணுறாங்க, எல்லாமே பக்காவாக ரெடியாக இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தப்புனாலும் கிறிஷ் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும். அப்படி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனால் நிறையா பிரச்சனைகள் வரும். கிறிஷோட வாழ்க்கையிலே ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும். அதனால இந்த பிரச்சனை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முத்துவும் வந்திருக்காரு. பட் அது நடக்குமா அப்படின்றது நமக்கு இனி வர எபிசோட்ல தெரியும். ஆனால் நடந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா முத்து ரொம்ப சந்தோஷப்படுவார் இல்லையா? ஸோ அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ டெஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக போய்கிட்டு இருக்குது. அப்போ கிறிஸ்டா ஆப்பிள் அண்ட் பணம் இதை ரெண்டையும் காட்டி உனக்கு எது தம்பி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் கிறிஸ்ட வந்து டக்குன்னு யோசிக்காம எனக்கு ஆப்பிள் தான் வேணும், இப்போ லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லி டாக்டர் அந்த ஆப்பிளை கொடுத்துட்றாரு. அப்போ தான் அந்த விஷயம் என்ன அப்படின்றத டாக்டர் சொல்கிறாரு. இந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பையன் நார்மலாக தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா டாக்டர் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பையனை ரிலீஸ் பண்ணிருங்க, அந்த பையனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பையனையும் ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க. ஸோ முத்து எந்த விஷயம் ஆசைப்பட்டு வந்தாரோ அந்த விஷயம் இப்போ நல்லபடியாக நடந்துருச்சு. அதுதான் நடக்கும் முத்துக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கிறிஷை பற்றி முத்துவுக்கு நல்லாவே தெரியும். கிறிஷ் எந்த ஒரு விஷயத்தையுமே வேணுக்குனே பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ முத்து ஆசைப்பட்ட மாதிரி கிறிஷை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. இந்த பையனை இதுக்கப்புறம் நாங்கள் எதுக்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பணும், இந்த பையன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லி வந்த டாக்டர் சொல்லிட்டாங்க. கிறிஷும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பிட்டாரு. அண்ட் இதோட இந்த பிரச்சனை முடியலைங்க. இதுக்கப்புறம் கிறிஷ் எங்க இருக்க போறாரு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து தனி ட்ராக்காக போய்கிட்டு இருக்குது. கிறிஷ் வந்து நான் இங்கே தான் இருப்பேன் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அதுவும் கொஞ்சம் பிரச்சனை தான். ஏன்னா இவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க, என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இப்போ முத்து வந்து இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொன்னா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கேன்ப்பா, கிறிஷை வந்து நான் இந்த மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போறதுலேருந்து நான் தடுத்திருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னப்பா சொல்ற, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. அண்ணாமலை கேட்கவும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாம முத்து சொல்ல அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். சூப்பர்ப்பா, இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன், நீ இந்த விஷயத்தை செஞ்சிருவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் இதில் பல தடங்கள் வரும்னு தெரியும், ஸோ எல்லாத்தையும் தாண்டி நீ செஞ்சிருக்க பார்த்தியா, நீ அங்கே நிற்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை புகழ்ந்துடுறாரு. ஸோ முத்துவை புகழும் போது நம்ம விஜயா வந்துடுறாங்க. விஜயா வந்து பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹா, அப்போ அவனை விடுதலை பண்ணிட்டாங்களா, அவனுக்கு தண்டனை கிடைக்காதா அப்படின்ற மாதிரி மறுபடியும் அந்த எச்ச புத்தி. ஸோ அந்த புத்தியை வந்து எங்கே போய் சொல்ல போகிறாங்க, எங்கே போய் சேர்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த எச்ச புத்தி தான் அவங்களுக்கு பெரிய டேஞ்சர், பெரிய ஆபத்து. அதை விஜயா வந்து புரிஞ்சுக்கிறாத வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை தான். ஸோ அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விஜயா திட்டுறாரு, ஏன் விஜயா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவில்லையா, நீ என்ன நினச்சி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. ஓ அப்போ நீ என்ன பண்ணனே உனக்கு தெரியலையா, நீ முத்தோட லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு தவறான விஷயத்த பண்ணியிருக்க, அதே மாதிரி கிறிஷோட லைஃப்பில் நடக்காமல் நம்ம முத்து காப்பாற்றிருந்திருக்கான் கிறிஷை. ஸோ உனக்கு சில விஷயங்கள்லாம் சொன்னால் புரியாது, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீ தயாராக இருக்க மாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அதோட முடிப்பாரா, இல்லை அப்படின்னா முத்தோட லைஃப்பில் நடந்த விஷயங்கள், மனோஜ் பண்ண துரோகங்கள், முத்துவுக்கு மிகப்பெரிய துரோகம், யாருமே பண்ண முடியாத ஒரு துரோகத்தை இந்த மனோஜ் போட்டவன் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அந்த விஷயத்தை இப்போ அண்ணாமலை வந்து சொல்லுவாரா? சொல்லிட்டாருன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் சொன்னாலும் இதுக்கப்புறம் விஜயா மாற மாட்டாங்க. சொன்னாலும் விஜயா இதுக்கப்புறம் வந்து கேவலமாக தான் பார்ப்பாங்க முத்துவை. அண்ட் அது போக அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, இல்லை இது பொய், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர்த்து ஒருவேளை இந்த விஷயம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. மனோஜ் நாலப்ப அப்பி வந்து உண்மை என்னடா சொல்லு அப்படின்னு சொல்லி முத்து சொன்னால் சொல்ல வச்சிருவாரு. அதுக்கு வந்து அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. அவருக்கு வந்து சப்ப மேட்ரு, அவர் நினைச்சா அதை அழகாக சொல்ல வச்சிருவாரு. ஆனாலும் அதை செஞ்சாலும் அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா விஜயா வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. இல்லை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்றீங்க அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர்த்து, ஐயோ முத்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் முத்து, நான் இவன் பேச்சை கேட்டிருக்க கூடாது, ஸ்கூல் பேச்சை கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம விஜயா பற்றி நமக்கே நல்லா தெரியும். விஜயா எவ்வளோ பெரிய கேவலமான கேரக்டர், சில்ட்ரன் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஜந்து அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க, விஜயாவோட லைஃப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எபிசோடில், அதாவது நாளைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஒரு வழியாக கிறிஸ் ரிலீஸ் ஆகிட்டாரு, முத்துவும் ரொம்ப ஹாப்பி, மீனாவும் ரொம்ப ஹாப்பி. ஸோ இதை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் வீடியோ உங்களை தேடி வரும். Thank you. So இங்கே முத்துவோட லைஃபுக்கு வருவோம். முத்துவோட லைஃப் இப்படியெல்லாம் மாறும், இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முத்து கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஸோ அவர் எதிர்பார்க்காத விஷயங்கள் அவரோட லைஃப்பில் நிறையா நடந்திருக்குது. இது எல்லாத்தையும் மீனாவுக்கு இப்போ தான் சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் மீனா கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா மீனாவை அவருக்கு எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். மீனாவுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு நிமிஷமும் மீனா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த முத்து மீனா கிட்டேயே இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காரு, இவ்வளோ விஷயத்தை வந்து சொல்லாமல் இருந்திருக்காரு அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்க முடியும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை வந்து மறைச்சி சொல்லாமல் விடுறதுக்கு இது ஒன்றும் சாதாரண ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அப்படின்றதுனால முத்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சி இவ்வளோ நாள் சொல்லாமல் தன்னோட மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்திருக்கார் அப்படின்னா அது உண்மையிலே முத்துவை பாராட்டி தான் ஆகணும். மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படிங்க இது உங்களால் முடிஞ்சது? யாராவது ஒரு ஆளாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க? உடனே இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது சொல்லணும், இந்த விஷயத்தை யாருக்கிட்டையாவது சொன்னாதான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை உடனே யாருக்கிட்டையாவது சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, சம்திங் இந்த பண்ண மனோஜுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி விட்டுருப்பாங்க. ஆனால் இவ்வளோ வலிகளையும் தாங்கிட்டு நீங்கள் எப்படிங்க இதை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது தான் முத்து அப்படியே அதிகமாக கண் கலங்கிட்டாரு. அவருக்கு இந்த உலகத்தில் எதுவுமே பிரச்சனை கிடையாதுங்க. அவருக்கு இந்த உலகத்தில் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவே அவங்கள வந்து நம்பாமல் போனது தான். அதுதான் அவருக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம அம்மா நம்மளை நம்பாமல் விட்டுட்டாங்களே, நம்ம அம்மா நம்மளை நம்பி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஏங்குறாரு. என் அம்மா ஏன் என்னை நம்பலை, அம்மா வந்து என்னை நம்பியிருந்திருக்கணும் கண்டிப்பாக, ஆனால் அவங்க என்னை நம்பலை அப்படின்றது தான் அவருக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா விஜயாலாம் மனுஷியே கிடையாது. விஜயாக்கெல்லாம் நினச்சி அவர் ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இதில் லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ விஜயாவை அவர் 6 வருஷமாக பார்க்கவே கிடையாது. அப்புறம் எப்படி விஜயா சொல்கிற விஷயம் உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அப்போ இவர் என்ன சொல்லியிருந்திருக்கணும்? டக்குன்னு இங்கே பாருங்க, எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் போய் எங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, நான் இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு தானே சொல்லியிருந்திருக்கணும். அதுதானே. ஏன்னா விஜயா வந்து யாருனே தெரியாதப்ப இவர் வந்து எதற்காக விஜயாவுக்காக சில விஷயங்களை பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஆனால் அதையும் மீறி அவர் பார்த்தார் அப்படின்னா அது எதற்காகன்னு கேட்குறீங்க, யாருக்காக நினைக்கிறீங்க, அது நமக்கே தெரில. ஏன்னா லாஜிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இடிக்குதுங்க. அதுவும் இந்த சின்ன பசங்க கேரக்டர் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சுத்தமாகவே லாஜிக்கே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் சீரியல் போய்கிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் முடிவுக்கு வந்து சீக்கிரமே முத்துவோட கதை, அவரோட வாழ்க்கை ரெண்டுமே நல்லா இருக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து மீனா ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் அவங்க லைஃப்பில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அது நடக்கவே மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா ஒரு நெகட்டிவ் தான் அவங்களுக்கு வந்து நடக்க விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது வேறு யாரும் கிடையாது, அந்த நெகட்டிவ் அப்படின்றது மனோஜ் தான். அந்த மனோஜ் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வர மீனாவாலையும் சரி முத்துவாலையும் சரி முன்னேறவே முடியாது. அண்ட் அவங்க முன்னேறணும்னு நினச்சா கூட நம்ம ரோஹிணி விட மாட்டாங்க. என்னது முன்னேற போறீங்களா, நான் இருக்கும்போது நான் இருக்கிற வீட்டில் முன்னேறணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி யோசிக்கிறீங்களா, நெவர், அப்படிலாம் விட மாட்டேன் உங்களை முன்னேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குறுக்க நிற்பாங்க. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து குறுக்க வந்து நிற்பாங்க. ஸோ முன்னேற்றம் அப்படின்றது நம்ம முத்துவோட வாழ்க்கையில் இதுக்கப்புறம் பார்க்குறது ரொம்பவே அபூர்வமான ஒன்றா இருக்கும். ஸோ பார்க்கவே முடியாது. ஏன்னா இப்போ மனோஜ் அல்லது ரோஹிணி ரெண்டு பேர்த்தையும் இல்லை, ரெண்டு பேரையும் தாங்க, ரெண்டு பேரும் தனித்தனியாலாம் கிடையாது, ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்துனா மட்டும்தான் முத்துவுக்கு அடுத்த வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது வரைக்கும் விஷயம் முன்னேற்றம் அப்படின்றது எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க லைஃப் வந்து அப்படி தான் இருந்திருக்கு இப்போ வரைக்கும். அவ்வளோ ஸ்ட்ரகிள், அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ இஷ்யூ. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிளில் தான் வந்து அவங்க என்ன பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ அவங்களுக்கு கிடச்சிருக்குது ஒரு வாய்ப்பு அப்படின்னா அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக இனி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வேலையை பார்க்கணும். இன்னும் இதே லெவலில் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது மனோஜ் அண்ட் ரோஹிணிக்கு நல்லது தான். அவங்க இப்போ நல்லா பல்ல பிடிச்சி பதம் பார்க்குற மாதிரி பதம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் என்ன விஷயங்கள்லாம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் பாசிட்டிவாகவே மாற்றிக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் செய்வாங்க. பட் முத்து மீனா பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் மனுஷங்களே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சுயநலம் மட்டும்தான் முக்கியம். அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயம் நடக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த விஷயத்தை மட்டும்தான் அவங்க ஃபுல் ஃபோக்கஸில் இருக்காங்க. அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களே, அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், சிறப்பாக போகணும். ஆனால் முத்து மீனா விளங்கவே கூடாது, முத்து மீனா நல்லா இருக்கவே கூடாது, இவங்க எப்படி நல்லா இருக்கலாம், இவங்க வந்து நல்லா இருந்துட்டாங்கன்னா நம்ம நல்லா இருக்க முடியாதுல்ல அப்படின்னு ஒரு கேவலமான எண்ணங்கள், கேவலமான ஒரு செயல்பாடுகள் இதெல்லாம் அவங்களோட மனசுக்குள்ளே இருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால இது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு வந்துட்டு நம்ம முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பிரேக் பண்ணணும். இவங்க நினைக்கிறது எல்லாத்தையும் தப்பு அப்படின்னு சொல்லி உடைக்கணும். நீங்களாம் என்னடா ஆட்கள், நீங்களாம் மனுஷங்களே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிக்கணும். அவங்க நிரூபிச்சாங்கன்னா தான் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டாஸ்க் அப்படின்னு சொல்லி பெருசாக எதுவுமே கொடுக்கல இப்போ வரைக்கும். அவங்க வந்து லைஃப்பில் ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி அவங்க எந்த ஒரு விஷயமும் பண்ணலை. அவங்க நின்று எதையுமே யோசிக்கலை, எதையுமே யோசிக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு கூட அவங்க நகரலை. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள், ஸோ சிம்பிள் தான். அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறதே போதும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க இருக்கிறாங்க. அதை தாண்டி அவங்க எதுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஸோ அதுதான் இவங்க லைஃப்பில் பண்ணுற ஒரு பெரிய தப்பாக இருக்கும். அதனால் மனோஜா இருக்கட்டும், ரோஹிணியாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் அடிக்கணும் அப்படின்னா இப்போ அவங்க கையில் இருக்கிற ஆயுதம் ஒன்றே ஒன்று தான், அவங்களோட வெற்றி. அவங்களோட வெற்றி மட்டும்தான் அவங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஏன்னா முத்துவோட படிப்பையே நம்ம விஜயா பாழாக்கியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக பாழாக்கியிருக்காங்க. முத்துவெல்லாம் படிக்கவே விடக்கூடாது அப்படின்ற லெவலுக்கு அவங்க யோசித்து பிளான் போட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அப்படின்றதுனால அவங்களுக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும். அவங்க திருந்துற அளவுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும். அப்படி ஒரு பாடமாக இருக்கணும். சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தண்டனைகள் அவங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது. ரொம்ப கொடூரமான தண்டனைகளாக இருக்கணும். அவங்களுக்கு கிடைக்கிறது ஐயோ நம்ம லைஃப்பில் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்கவே கூடாதே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான தப்பான தண்டனையாக இருக்கணும். அதுதாங்க நம்ம எதிர்பார்க்கிற ஒரு நல்ல விஷயம். அதை தாண்டி நம்ம ஒரு விஷயம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க தப்புக்கான தண்டனை என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்க, எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா என்னங்க நல்லா இருக்கும். ஸோ அவங்க தப்புக்கான எந்த தண்டனையும் கிடைக்கல அப்படின்னா உண்மையிலேயே சீரியல் ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ அவங்க தப்புக்கான ஒரு நல்ல தண்டனை கிடைக்கணும். ஏன்னா இந்த ஒரு தண்டனைக்காக தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான், அதுக்காக மட்டும்தான் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அது சீக்கிரமே நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கலாங்க இது வரைக்கும் என்ன நடக்குது, இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் தான் ஹைலைட்டு. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் தான் நடக்க போகுது. இவ்வளவு நாள் நடந்ததெல்லாம் என்னங்க மேட்ரு, இதுக்கப்புறம் தாங்க இருக்குது சூப்பர் சூப்பர் மேட்ருலாம். ஏன்னா முத்து நம்ம மனோஜை வந்து கதற விட போகிறாரு. இவ்வளவு நாள் வரைக்கும் மனோஜ் தான் முத்துவை கதற விட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போது முத்து கதற விட போகிறார். இவ்வளவு நாள் வரைக்கும் முத்து வந்து நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், இவனை நம்ம இப்படியே விட்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அவர் செய்ய போகிற சம்பவங்கள் ஹைலைட்டு. மனோஜை பாருங்களேன், ஆரம்பத்துலேருந்தே பக்கா கிரிமினலாக இருந்திருக்கான். இவன் ஆரம்பத்தில் கொஞ்ச நாள் கூட இவன் மனுஷனாவே இல்லை, ஆரம்பத்துலேருந்தே இவன் கிரிமினல் தான். எல்லா விஷயத்துலையும் அவன் கிரிமினலாக தான் செஞ்சுருக்கான், கிரிமினலாக தான் முடிவெடுத்திருக்கான். எங்கேயுமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா பக்கா கிரிமினல். நான் ஒரு வந்து 1ஆம் நம்பர் கிரிமினல் அப்படின்றத ஒவ்வொரு இடத்துலையும் அவன் நிரூபிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கான். அதை முத்து புரிஞ்சுக்கிடலை, அது முத்துவோட தப்பு, அவன் தப்பு கிடையாது. அதை வந்து முத்து புரிஞ்சிருந்திருக்கணும். ஆனால் முத்து அதை புரிஞ்சுக்கிடலை. அதுக்கு பதில் முத்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி இதெல்லாம் என்னடா மேட்ரு அப்படின்ற மாதிரி அவர் விட்டுட்டார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா முத்து தான் அந்த விஷயத்தை புரிஞ்சிருந்திருக்கணும், நம்ம பண்ணுறது சரியா தப்பா அப்படின்றத. ஆனால் முத்து அதை புரிஞ்சுக்கிற இடத்துக்கே தயாராகவே இல்லை. ஏன்னா முத்துவுக்கு அவ்வளோ சூதுவாது தெரியாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவனுக்கு மனோஜுக்கு இருக்கிற அளவுக்கு கூட ஒரு வினயம் வந்து நம்ம முத்துக்கு கிடையாது. முத்துவை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னா செய்வார், கெட்டதுன்னா போட்டு அடிப்பார். இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ன்றதுனால அவர் வந்து யோசிக்கலை, இவன் இப்படிலாம் யோசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கலை. ஒருவேளை அவன் இடத்துல இருந்து முத்து யோசிச்சிருந்தார் அப்படின்னா கதையை வேற மாதிரி இருந்திருக்கும். கதையை நம்ம எதிர்பார்க்காத மாதிரி அல்டிமேட்டாக இருந்திருக்கும். நம்ம இவ்வளவு நாள் எதிர்பார்த்ததை விட கதை வந்து வேற ஒரு ட்ராக்ல வேற மாதிரி ட்ராவல் பண்ணியிருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கலை. காரணம் என்ன அப்படின்றது உங்கள் கையிலே விட்டுறேன். மனோஜ் தான் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி, நீங்கள் என்னடா எனக்கு எதிராக செய்கிறது, நான் செய்கிறேன்டா, நான் உங்களுக்கு சம்பவம் பண்ணுறேன்டா, நான் பண்ணுற சம்பவம் தானே உங்களுக்கு நின்று பேசும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சம்பவத்தை பார்த்து விட்டார் முத்துவோட வாழ்க்கையில். முத்து அப்போவாவது அதுக்கப்புறமாவது உண்மையை போய் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கணும், இவன் என்னோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ அந்த உண்மை வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அண்ணாமலைக்கு தெரியும். அதுதான் இங்கே சூப்பரான விஷயம். அந்த உண்மை யாருக்குமே தெரியாமல் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த உண்மை இப்போ அண்ணாமலைக்கு தெரியும். ஸோ அண்ணாமலைக்கு தெரிஞ்சால் அண்ணாமலை இந்த விஷயத்த சொல்லுவாரா? ஏன்னா அவர் வந்து இப்போ சொல்ல வேண்டிய ஒரு காலம் இது, வந்து சொல்ல வேண்டிய ஒரு நேரம் இது. சொன்னாதான் உண்மையிலே ஹைலைட்டாக இருக்கும். அதை மட்டும் சொல்லலை அப்படின்னா அது மேலும் மனோஜுக்கு வந்து ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக போயிடும். ஸோ அவனுக்கு வந்து அதுதான் வேணும். யாருமே அவனை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஸோ முழுக்க முழுக்க நம்ம முத்துவோட வாழ்க்கையில் பக்கா கிரிமினலாக இருந்து எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. அதனாலே சொல்கிறோம், இவனுக்கு சரியான தண்டனை இதுக்கப்புறம் நிச்சயமாக கிடைக்கணும். கிடைச்சாதான் சீரியல் சூப்பராக இருக்கும். ஏன்னா முத்து பழி வாங்கணும். முத்து தான் வந்து அவனுக்கான தண்டனை என்ன அப்படின்றத முத்து வாங்கி கொடுக்கணும். முத்துவோட வாழ்க்கையில தான் முழுக்க முழுக்க விளையாண்டுருக்காங்க. பாவம் அந்த மனுஷன் எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் பண்ணாத விஷயங்கள் கிடையாது, எல்லாமே அவனுக்குன்னு நல்ல விஷயமா தான் பண்ணியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவன் பண்ணது எல்லாமே முத்துக்கு கெடுதல் மட்டும்தான் பண்ணியிருக்கான். ஸோ அவனுக்கு ஒரு சரியான தண்டனையை நம்ம முத்து கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் அந்த தண்டனை கொடுக்கும்போது அவன் மனுஷனாக இருப்பான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அந்த தண்டனை எல்லாம் கொடுக்கும்போது அவன் ஒரு மனுஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, ஒரு தகுதியவே இழந்திருப்பான். ஸோ இவன்லாம் என்னடா மனுஷன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அவனுக்கு வந்து விஷயங்கள் இருக்கும், அந்த அளவுக்கு தான் அவன் நினைக்கிற விஷயங்கள் இருக்கும், நடக்கும்.
அதுதான் இயற்கை. ஏன்னா இவன் பண்ண பாவங்கள் அப்படி, இவன் பண்ண பாவம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அது எல்லாமே பெரிய பெரிய பாவம். அதுவும் முத்துவுக்கு எதிராக இவன் பண்ண விஷயங்கள் எதையுமே யாராலே ஏற்றுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கன்றாவியான விஷயங்கள்ங்க. அவன் பண்ணது எல்லாமே அயோக்கியத்தனம், கேவலத்தின் உச்சம். இவன் வந்து சுயநலவாதி, இவன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவன் பண்ண விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எல்லாமே அயோக்கியத்தனம், எல்லாமே கேவலமான விஷயம். அவனோட சுயநலம் இந்த இடத்துல எங்கே தெரிய வருது அப்படின்னா, என்னைக்கு வந்து முத்து ஒரு பையன் வந்து படிக்கலை, சரியாக படிச்சிருக்கான், நம்ம சரியாக படிக்கலை, நம்மளை விட ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பையனை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சானோ அப்போவே இவன் எவ்வளோ கேவலமானவன் அப்படின்றது முதற்கொண்டு நமக்கு தெரிய வந்திருக்கணும், தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவன் வந்து அவ்வளோ கேவலமானவன் தான். ஸோ அதுதான் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள். இவன் வந்து எவ்வளோ கேவலமானவன் அப்படின்றத நிரூபிக்கணும், தெரிய வரணும் அப்படின்றத தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அந்த விஷயம் இப்போ நடந்துருச்சு. அண்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரான சம்பவங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்த சம்பவங்கள் அப்படின்றது வேற, இதுக்கப்புறம் பார்க்க போகிற சம்பவங்கள் அப்படின்றது வேற. இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம முத்து சரியான பழி வாங்க போகிறாரு. இது வரைக்கும் எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடக்க போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் என்ன நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சம்பவங்கள் நடந்திருக்கு அவரோட லைஃப்பில். அண்ட் இதுக்கப்புறம் அவர் எதிர்பார்க்காத சம்பவங்கள், அவரே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டார் இப்படி சம்பவம்லாம் நம்மளோட லைஃப்பில் நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அது எல்லாத்தையும் முத்து எப்படி க்ளோஸ் பண்ண போகிறாரு? ஏன்னா பிரச்சனை, ரோஹிணி அந்த பக்கம் வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களெல்லாம் நம்ம சும்மா விட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சரியான தண்டனை கொடுக்கணும். முத்து மீனா ஃப்ரீயாக இருக்கிறவரை நமக்கு வந்து டேஞ்சர் தான். ஏன்னா நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றத அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை வந்து நம்ம ஃப்ரீயாக விடவே கூடாது, இவங்களுக்கான தண்டனையை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிச்சயமாக யோசிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் முத்துவோட லைஃப்பில் அவங்க அடுத்தடுத்து பிரச்சனைகளை தான் கொடுப்பாங்க. இவன் வந்து நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது. ஏன்னா இவன் நிம்மதியாக இருந்துட்டு பிரச்சனையே கிடையாது. இவன் நிம்மதியாக இருந்துட்டானா அடுத்து நம்மளோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவான். அப்போது இவன் நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் ரோகிணி நம்ம முத்துவோட நிம்மதியாக இருக்கட்டும், நம்ம மீனாவோட நிம்மதியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முழுக்க முழுக்க முயற்சி செய்ய போகிறாங்க. பட் அவங்க நினச்சது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இதுக்கப்புறம் முத்து மீனாவுக்கு முழுக்க முழுக்க ஓடுற வேலை, அவங்க லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் வேலை இருக்கும். ஸோ அவங்க ஓடுறதுக்கு தயாராகணும். ஏன்னா பாவம் அவங்க இவ்வளவு நாள் வரைக்கும் நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, லைஃப்பை ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி, சின்ன முயற்சின்னு கூட சொல்லிட முடியாது, பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் மனோஜ் வந்து சுருக்கி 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 என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனோட ஒரு சின்ன கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ அது உண்மையிலே அவனுக்கு டேஞ்சர். நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு இல்லவே இல்லை. குற்ற உணர்வு இருந்தால் தான் மனுஷனாக மாறிடுவானே. ஸோ அந்த குற்ற உணர்வு இல்லை அப்படிங்க போய் தான் இவன் மனுஷனே மாறாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். அதனால தாங்க மனோஜை வந்து நம்ம ஏன் ஒரு கேவலமான பிறவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அதனால தான் சொல்கிறோம். ரோகிணியும் சரி மனோஜும் சரி ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ரெண்டுமே விஷக்கிருமிகள் தான். மனோஜ் எவ்வளோ தூரத்துக்கு விஷமோ அந்த விஷத்துக்கு கொஞ்சம் கூட தப்பாத விஷம்தான் ரோகிணி. ரெண்டு விஷமும் சேர்ந்து இனி முத்துவோட வாழ்க்கையிலும் சரி மீனாவோட வாழ்க்கையிலும் சரி என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
பார்க்கலாம் எப்படி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம முத்து மீனா சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. Thank you for வாட்சிங்.